ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. இன்றைக்கி நாமினேஷன் தான் வந்துட்டு தேர்ட் ப்ரோமோவில் பார்த்தோங்க. இந்த வீக் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 பேர் வந்துட்டு நாமினேட் ஆகியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா செம்ம வந்துட்டு சூப்பராக இருக்குது. இவங்கள யாருன்னா தூக்குங்கடா பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனாலும் இதுலேயே கொஞ்சம் லோவாக இதுவாக இருக்கிறவங்கள தான் தூக்குவாங்கன்னு எனக்கு தோணுச்சு. இந்த வீக் வந்துட்டு 9 பேர் வந்துட்டு நாமினேஷனுக்கு வந்துட்டு வந்திருக்காங்கங்க. யாரெல்லாம்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி அரோரா, ஆதிரை, ரம்யா 3 பேரும் வந்துட்டு வந்துட்டாங்க. இவங்க 3 பேரையும் எப்படியும் தூக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே தூக்கணும்னு நினச்சாலும் ரம்யா கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா சுபிக்ஷா, வியானா, பிரவீன், வினோத், துஷார், கலை, இவங்க 9 பேர் தாங்க வந்துட்டு இந்த வீக் நாமினேஷனில் இதுவாயிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வீக் கலையை தூக்கிடுவாங்கன்னு தான் தோணுது. வேறு யாரும் தூக்க மாட்டாங்க. வியானாக்கு கொஞ்சம் ஃபேன்ஸ் இருக்காங்க, அவங்க க்யூட்டாக இருக்கிறன்றதுனால. பிரவீன் விஜய் டிவி ப்ராடக்ட்னால தூக்க வாய்ப்பில்லை. துஷார் தூக்கிட்டோன்னா நம்ம அரோராக்கு கண்டென்ட் கிடைக்காது இல்லைங்களா? அதனால அரோராவையும் துஷாரையும் தூக்க மாட்டாங்க. ஆதிரை வந்துட்டு அப்பப்போ கமருதீன் கூட சண்டை போடுறதுனால அவங்களையும் வச்சுப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ரம்யா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே முடிஞ்சதை பேசுகிறாங்க இல்லையா, அவங்களையும் தூக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுது. எனக்கு தெரிஞ்சு கலை இல்லைன்னா வந்துட்டு ரம்யா, அதையும் விட்டால் வந்துட்டு வேறு யாரையும் கை வைக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு தோணாது. மேபி பிரவீனை பண்ணலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நீங்கள் யார் வந்துட்டு எலிமினேட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.